ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து முதல் திருமொழி 5வது பாசுரம். மன்னவன் பெரிய வேள்வியில் குறளாய் மூவடி நீரொடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அன்னம் மென் கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலைக்குடை நீழல் சென்னல் பொன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மன்னவன் பெரிய வேள்வியில் குறளாய் மூவடி நீரொடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அன்னமென் கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலை குடல் நீழல் சென்னல் பொன் கவரியசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மன்னவன் பெரிய வேள்வியில், மகாபலி சக்கரவர்த்தியினுடைய பெரிய வேள்வி, குறளாய் வாமனனாய் சென்றான் பெருமான். மூவடி நீரொடும் கொண்டு, மூவடி நிலம் கேட்டான். தன்னோட தான் அளக்க மூவடி அப்படின்னு தன்னோட சைஸுக்கு மூவடி கேட்டான். அதை நீருடன் ஏற்றுக்கொண்டான். நீரேற்று மூவடி நிலத்தை பெற்றான். பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். பெரிய திருவிக்கிரமனாக ஆகிவிட்டான். அந்த நீரேற்றான்ற உடனே எப்படி ஆச்சு, அவ்வளோ பெரியவனாக போய் ஏழு உலகும் ஈரடியாக, இந்த உலகத்தை ஈரடியாக அளந்து பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோம். எல்லா திசைகளும், எல்லா திசையில் உள்ள எல்லா பொருட்களும் அடங்கும்படியாக திருவிக்கிரமனாக வளர்ந்தான். இதுதான் அப்படி வளர்ந்தவன். அவன் எந்த ஊரில் இருக்கான்னு சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. மன்னவன் பெரிய வேள்வியில் குறளாய் மூவடி நீரோடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அவன் எங்கே இருக்காங்கிறது சொல்கிறான். அவன் வேற ஒன்றும் இல்லை, திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. இப்போ திருக்கண்ணங்குடி எப்படி இருக்குது? திருக்கண்ணங்குடி கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. அன்னப்பறவைகள் இருக்குது. அவன் எல்லாம் ஜாலியாக கமல மலரில், தாமரை மலரில், அது அணிமலர் பீடத்து அழகான மலர் பீடம், மலர் இருக்கை, அதில் இருக்குது அன்னப்பறவைகள்லாம். அதுவும் இல்லாமல் அலை புனல் இலை குடை நீழல், கீழே தாமரைப்பூ பக்கத்தில் பெருசாக இன்னும் சில உயரமான மலர்கள் இருக்கலாம். அதுக்கெல்லாம் பெருசாக நிழல் இருக்கும். அந்த நிழலில் இந்த தாமரை மலர் மேலே படுத்துட்டுருக்கு. அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்கிற நெல் வயல், நெற்பயிர்கள்லாம் அதனுடைய கதிர்கள் முதிர்ந்து கவரி வீசும்படியாக இருக்கிற திருக்கண்ணங்குடிங்கிற திருக்கண்ணங்குடி.
இப்போ இந்த பாசுரத்தை படிப்போம். அன்னமென் கமலத்து அணிமலர் பீடத்து, அன்னம் மென்கமலத்து மென்மையான தாமரை மலர், தாமரை மலரான அணிமலர் பீடத்து அழகான மலர் இருக்கையில் இருக்குது. அலை புனல் இலை குடை நீழல், கீழே ஜலம் இருக்குது, அதில் அலைகள் அடிக்கிறது. புனல்னால் தண்ணி தெரியும் உங்களுக்கு. அலை புனல் இலை குடை நீழல், பெருசாக தாமரை பக்கத்தில் இன்னும் உயரமான தாமரை மலர்கள் இருக்கும். அங்கேருந்து அந்த தாமரை மலரோட இலை இருக்குது பாருங்க, அதுலேருந்து ஒரு நிழல் வருது. ஸோ அன்னம் தாமரை இருக்கையில் உட்காண்டிருக்கு, மேலே தாமரை இன்னொரு பெரிய மலருடைய இலைகள் நிழல் கொடுக்குறது. அது மாத்திரமல்ல, சென்னல் ஒன் கவரி அசைய சொன்ன மாதிரி நெற்பயிர்கள் இருக்கிற கதிர்கள் இருக்கே, அது முதிர்ந்து அது காற்றுல ஆடுறது, அது கவரி வீசுகிற மாதிரி இருக்குது. இப்படியா இருக்கிற திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அதான் இந்த போர்ஷன் இன்னொரு படிக்கலாம். அன்னம் மென் கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலைக்குடை நீழல் சென்னல் உன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அன்னம் வீற்றிருக்கும், வீற்றிருக்கும் கடைசியில் வருதா? அது அன்னம் வீற்றிருக்கும். அது எப்படி வீற்றிருக்குன்னு சொல்கிறார் நமக்கு. இப்போ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மன்னவன் பெரிய வேள்வியில் குறளாய் மூவடி நீரொடும் கொண்டு பின்னும் ஏழுலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அன்னம் மென் கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலைக்குடை நீழல் சென்னல் முன் கவரியசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.